Vetrivel முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணை, வேலவனே என்றும் துணை. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உறவுகள் அனைவரும் உன்னை ஏமாற்றி விட்டு சென்றதாக நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, அவ்வாறு அல்ல. அனைத்து உறவுகளும் உன்னை தேடி வரப்போகின்றது. எனக்கான ஒரு வாய்ப்பு கூட சரியாக அமையவில்லை என்று நீ தினமும் ஏக்கத்தில் இருக்கின்றாய். என்னுள் பல திறமைகள் ஒளிந்திருக்கின்றது. என்னுடைய திறமையை வெளிப்படுத்த எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை இதுவரை கிடைக்கவில்லையே என்று ஒவ்வொரு நாளும் நல்ல வாய்ப்பிற்காக நீ ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உனக்கான ஒரு நல்ல வாய்ப்பு உன்னை தேடி வரப்போகின்றது. உன்னுடைய துன்ப நிலை அனைத்தும் மாறி இனி எல்லாம் உனக்கு சாதகமாக அமையப் போகின்றது. உனக்கு நெருக்கமாக இருக்கும் உறவுகள் கூட உன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று நீ நினைத்து கவலைப்படாதே தங்கமே. எல்லாம் ஒரு நாள் மாறும், இதுவும் கடந்து போகும். நீ யாரிடம் எதை எதிர்பார்த்தாலும் அது உனக்கு கிடைக்கவில்லையே என்று வருத்தப்படாதே. இனி நீ என்ன எதிர்பார்க்கின்றாயோ அது உன் கையில் வந்து சேரும் தங்கமே. நீ கடவுளிடமும் இதைத்தான் வேண்டிக் கொள்கின்றாய். எனக்கென எந்த ஆசைகளும் இல்லை. நான் விரும்பிய உறவுகள் என்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் நிலைத்திருக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் எந்த இழப்பும் வேண்டாம் என்றுதான் வேண்டுகின்றாய். எனக்கு எந்த ஆசைகளையும் சோதனைகளையும் கொடுக்காதே கடவுளே என்று நீ என்னிடம் வேண்டுகின்றாய். அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரக்தியை சந்தித்து விட்டாய். ஆசை ஏற்பட்டால்தானே அதை அடைய முடியாத பொழுது துன்பத்தையும் கஷ்டத்தையும் சந்திக்க நேரிடுகிறது. எனக்கு ஆசையே வேண்டாம் என்கின்றாய். ஆசையை கொடுக்காதே ஆண்டவா என்கின்றாய். மனவேதனையின் உச்சத்தில் இருக்கும் நீ நிச்சயம் மன நிறைவை அடையப் போகின்றாய். மனவேதனையில் இருந்து வெளிவர முடியாமல் நீ தவிக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய கையில்தான் இருக்கின்றது. உன் மனதில் இருக்கும் அத்தனை பாரங்களையும் இறக்கி வைக்கும் சாவி உன்னிடம்தான் உள்ளது. அனைத்தையும் என்னிடம் கொடுத்துவிடு, நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இதனால் வரை நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் போதும் தங்கமே. இனிமேல் நீ சந்தோஷமாக இருக்க போகின்றாய் என்று நீ என்னை சரணடைந்தாயோ, என் அப்பா முருகப்பெருமானே எனக்கு கதி, என் அப்பாவே எனக்கு துணை என்று நீ என்று உச்சரிக்க ஆரம்பித்தாயோ அன்று முதலேயே உன்னுடைய கர்ம வினைகளை நான் நீக்கிக் கொண்டே இருக்கின்றேன்.
கூடிய விரைவில் அனைத்தும் கரைந்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிம்மதியாக இருக்கப் போகின்றாய். கடலில் இருக்கும் அனைத்து நீரும் ஒன்று சேர்ந்தால் கூட கப்பலை மூழ்கடிக்க முடியாது. கப்பலுக்குள் புகுந்தால் மட்டுமே அது சாத்தியம். வாழ்வில் எந்த பிரச்சனையும் உன்னை பாதிக்கவே முடியாது. நீ அனுமதித்தால் மட்டுமே யாவும் உன்னை பாதிக்க நேரிடும். முள் குத்திவிட்டது என்று முல்லை குறை கூறாமல் தவறான இடத்தில் காலை வைத்து விட்டோம் என்று உன்னுடைய பாதையை நீ மாற்றிக்கொள் தங்கமே. உனக்குள் இருக்கும் வலியை மறைத்து வெளியில் சந்தோஷமாக இருப்பது போல் நடித்து கொண்டிருக்கின்றாய். யாரும் கண்டுபிடிக்கவில்லை என்று நினைக்காதே தங்கமே. உன் அப்பா நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளையும் நான் இனி சரி செய்ய உனக்கான நேரம் மிகவும் நன்றாக இருக்கின்றது தங்கமே. உனக்கான நல்ல குறியை சொல்லவே உன் அப்பா நான் வந்துள்ளேன். இதை கேட்டுவிட்டு நிம்மதியாக இரு தங்கமே. ஒரு விஷயத்தை நீ இழந்துவிட்டால் உடனே அதற்காக வருத்தப்பட்டு கண் கலங்கிக் கொண்டே இருக்காதே. அதையே நினைத்து உன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் நீ வீணடிக்காதே. ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்தது உன்னை வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் ஒரு நாள் நிச்சயம் உனக்கு சுட்டிக்காட்டும். நம்பிக்கையோடு காத்திரு தங்கமே. நான் உனக்கு நன்மையை மட்டுமே செய்வேன். செல்லும் பாதையில் தடை வரும் பொழுது, செய்த செயல் தவறாகும் போது, கடன் கழுத்தை நெரிக்கும் போது, உலகமே உன்னை குறை சொல்லும் பொழுது வேண்டும் என்றால் சிறிது ஓய்வெடுத்துக்கொள். மனம் தளராமல் முயற்சி செய். வென்ற பின் அனைத்தும் மாறும். உன்னை ஒதுக்கி சென்றவன் தேடி வருவான். உன்னை குறை சொன்ன வாய்கள் நிறை சொல்லும். உலகமே உன்னை தாரகமாக்கும். நீ எதிர்பார்க்கும் பாசம் உன்னிடத்தில் தடைப்பட்டால் அதனால் ஏற்படும் வலி அதிகம்தான். ஆனால் அதை நீ உன்னை பக்குவப்படுத்த பயன்படுத்திக் கொள். கடினம்தான், ஆனால் இதுவே நிரந்தரம் தங்கமே. யாருக்கும் அஞ்சியும் வாழாதே, கெஞ்சியும் வாழாதே. உனக்கான வாழ்க்கையை உண்மையாய் நேர்மையாய் வாழ கற்றுக்கொள் தங்கமே. விரைவில் நீ வாழ்வில் வெற்றி அடைய போகின்றாய். உன் கையில் நான் தருவேன் என்று சொன்னதை கூடிய விரைவில் உனக்கு தரப்போகின்றேன். என் மேல் நம்பிக்கை கொள்ளாமல் இருக்காதே தங்கமே. நான் உனக்கு தரமாட்டேன் என்று நீ நினைக்காதே. உனக்கு வழங்கிய ஆசிர்வாதம் என்றைக்கும் உனக்கு நிலைத்திருக்கும்படிதான் நான் உனக்கு அருளுவேன். இன்றைய சூழலில் சாத்தியப்படாது என்று நினைக்கின்ற விஷயங்கள் கூட நான் நினைத்தால் ஒரு நொடியில் சாத்தியமாகும் தங்கமே. ஒரு நாள் உனக்கென்ற நாளாக விடியும். அந்த ஒரு நாள் கண்களில் நீருடன் என்னை தேடி வந்து நீ நன்றி கூறுவாய் தங்கமே. உனக்காக நான் இருக்கின்றேன். உன்னை கண்ணுக்குள் வைத்து நான் பாதுகாப்பேன். உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். உன்னை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். விரைவில் அதிசயம் நடக்கப் போகின்றது. உன் கோரிக்கைகள் யாவும் நிறைவேறப் போகின்றது. கனவுகள் மெய்ப்பட போகின்றது. வசதி வாய்ப்புகள் பெருகப் போகின்றது. உன்னை நம்பி உன்னை தேடி சிலர் வருவார்கள். உன்னை கண்டு அனைவரும் ஆச்சரியமாக பார்க்கும் நேரம் வரும். அனைவரும் வியக்கும் வண்ணம் மிக பெரிய உயர்ந்த இடத்திற்கு நீ செல்லத்தான் போகின்றாய். உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள், அகந்தை, அகங்காரம், கர்வம் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகின்றது. இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. நான் இருக்கிறேன். யாமிருக்க பயமேன்? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.